ஒரு நல்ல ரூம் கூட கிடையாது. இது வந்து ஏதோ சமைக்கிற ரூம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரூமில் தான் வந்து கேர்ள்ஸுக்கு இடம் கொடுத்துங்க பாருங்க. பாவம், ரொம்ப கஷ்டம் இதெல்லாம்.
D J Alakara.
Insta யூடியூப்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆ
நல்ல தம்பி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால பா- பார்த்தோன்னே எனக்கு தாங்க முடியல, அதிர்ச்சியா இருக்கு. இன்னமும் இவரை தான் பார்த்தோமான்றது அதிர்ச்சியா இருக்கு எனக்கு.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj.
நான் உங்கள் திவ்யா.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்து பொடி நடையாக எங்கே போயிட்டுருக்கோம்னா
வியானுக்கு போய்க்கிட்டு
வேனுக்கு போயிட்டுருக்கோம். ஷோ தான் போகிறோம். ஸோ இன்றைக்கி ஷோவில் வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன ஃபன்னாக நடக்குது, என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத அந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் நடந்து பழக்கம்.
என்ன ஊருன்னு சொல்லியே.
எங்கள் கூட சேர்ந்து நாலஞ்சு ஜீவன் நடந்து வருது, நாலஞ்சு ஜீவன் வருது. ஸோ பா நாங்கள் எல்லாமே பாவப்பட்ட ஜென்மம். இந்த ஜென்மத்தில் ஏன் இப்படி பிறந்து சீரழிக்கிறது தெரியல. ஸோ எந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னாக்கா பழனி போகிறோம். எப்படியா இருந்தாலும் இன்னொரு ஃபோர் டேஸ். ஆ ஆமாம், இவருக்கு அதிகமாக முடி வளர்த்தாச்சு. அதனால் எங்கள் அக்கா மொட்டை அடிச்சே ஆகணும்னு இழுத்துட்டு போகுது. இந்த வெயிலில் ஏன்டா இந்த வெயிலில் ஏன்டா இவ்வளோ முடி வளர்க்குறேன்னு எங்கள் அக்கா இழுத்துன்னு வராங்க மொட்டை அடிக்கிறதுக்கு பழனிக்கு. ஸோ ஓகே காய்ஸ், இந்த vlog ஃபுல்லாக செம ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ vlog போகலாம். நானும் எங்கே நிற்கிதுன்னே தெரில, தேடிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி ரெண்டு பேரும் தேடுறாங்க, தேடிக்கிட்டு இருக்கோம். வேனை தேட சொன்னால் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வேனை வேனை தேட சொன்னால் வந்து நிழல்ல உட்காந்தாச்சு, நின்னாச்சு. ஆ வேனை தேட சொன்னால் நிழல்ல வந்து நிற்கிறாங்க பாருங்க. ஐயோ, வேனு எங்கே இருக்குன்னு தெரில காய்ஸ், தேடிக்கிட்டு இருக்கோம். தேடிட்டு திரும்ப லைனுக்கு வர்றோம். ஏன் வேனை கண்டுபிடிச்சிட்டோம். வேனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன். அதான் பஸ்ஸு.
நம்ம வேணும்
அந்த பஸ்ஸில் தான் இன்னைக்கு போக போகிறோம்.
அதுல வந்து ரெண்டு நாலு
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எப்பயுமே போகிற பஸ் மாதிரி இல்லாமல் வேறு பஸ் வந்திருக்கு இன்னைக்கு. கொஞ்சம் லாங்கு, பழனிக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த பஸ்ஸில் போகிறோம்.
பதினாலு சீட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், முடியல, வெயிலில் நாக்கு தள்ளுது. ரெண்டு ஜீவன் பின்னாடி வந்துட்டு இருக்கு, ரெண்டு ஜீவன் முன்னாடி போயிட்டு இருக்கு. ஏன்னா பஸ்ஸுக்கு வந்தாச்சு.
இதுவும் மணி நினைக்கிறேன்.
ஆ
ஆமா,
ஃபைனலி வேனுக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. வேனுக்குள்ளே யாருமே இல்லை, எங்கள் நாலு ஜீவனை தவிர. ஸோ வந்து வேன் எடுத்ததுக்கப்புறம் எப்படிலாம் போகிறோம், என்ன ஃபன் நடக்குதுன்னு பார்ப்போம். ஃபைனலாக வண்டி எடுத்தாச்சு. அழகா இருக்கேனா? வண்டி எடுத்தாச்சு, போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாங் போட்டுருவாங்க, vlog எடுக்க முடியாது. இங்க ஒரு ஆ ஆக்சுவலாக பஸ்ஸு ஒரு இடத்துல நிற்கிது. பழனிக்கு வந்துட்டோம். எதுக்கு நிற்கிதுன்னு தெரில. பார்ட்டி ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களாம். அங்கே அப்புறம் பாய்ஸ்லாம் அங்கே நிற்கிறாங்க. நான் பழனி பார்த்தேன், பழனி கோயில் பார்த்தேன். காட்டுறேன் உங்களுக்கு, பேக் சைடு போய் காட்டுறேன். இங்கேருந்து தெரிவார் பாருங்க, அதுதான் தெரியுறாப்லையா பழனி கோயில். ஸோ எனக்கு பேக் சைடு அந்த சைடு தான் இருக்குது பழனி. அங்கே தான் நீங்கள் பார்த்தீங்க, இப்போ ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ பேக் சைடு தான் நிற்கிறோம். வேனுக்கு பேக் சைட்லேருந்து நாங்கள் சும்மா யதார்த்தமாக வெளில வந்து பார்த்தேன். தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டோம். பார்த்தா கோயில் இருக்குது. இதை தாண்டி தான் ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறோன்னு தெரில. அங்கே போயிட்டு லைனுக்கு வரேன் திரும்ப. பட் நல்லா இருக்கு இந்த லொக்கேஷன். ஃபைனலி ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். இந்த இடம்லாம் கொஞ்ச நேரத்தில் செம்ம கூட்டம் வரும் பாருங்க. திவ்யா வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. லைட்டு இப்போ தான் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ ஆ இந்த லைட் இல்லை, நான் கேமரா
ரெண்டு கோபியும் வந்துட்டாங்க.
யோ
சரிதாவும் கோகில வந்து வருது.
லைட்டு போட்டு விடியா? லைட்டை போட்டு லைட்டு இல்லாமல் கேர்ள்ஸ்லாம் வந்து பாருங்க, இப்படி தான் கிளம்புவாங்க. ஹாய் சொல்லு திவ்யா, ஹாய் சொல்லு திவ்யாமா, ஹாய் சொல்லு. You don't mind.
இந்த ஃபேன் வாங்கி கொடுத்ததுனால ஏதோ தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ
இல்லன்னா போன் லைட் வச்சுப்போ. இது என்னடா கொடுமை?
அதான் அவ கூட புருஷனை பெருமையா சொல்லிடாத. மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபினிஷிங் டச் வந்து நான் காட்டுறேன் எப்படி மாறுறாங்கன்னு மட்டும் பாருங்க அவங்க திவ்யா. நான் இது வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, கேர்ள்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் லைட்டே போடுவாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே ட்ராவல் பண்ணுவாங்க.
இங்க காமி
ட்ராவல் பண்ணிட்டு இங்கே வந்து லைட் செட்டிங் அது இதுன்னு பண்ணி அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணி நாலு நாலரை மணி நேரம் நாலரை மணி நேரம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி திரும்ப வந்து ட்ராவல் பண்ணி விடிய காத்தால ஆறரைக்கு போயிட்டு திரும்ப ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கிட்டு திரும்ப ட்ராவல் பண்ணி திரும்ப இதே மாதிரி ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு கேர்ள்ஸுமே வந்து இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எடுக்கலையா? அப்புறம் எதுக்கு தனியா பேச?
ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறது, இவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் இதுதான். கேர்ள்ஸ் வந்து பாவம், ரொம்ப பாவம். பசங்களாவது கொஞ்சம் ஓகே தான். போட்டாங்க லைட்டு போட்டு பாருங்க. இந்த மாதிரி குடோன்குள்ளே வந்து இந்த மாதிரி குடோன்குள்ளே தான் வந்து கேர்ள்ஸை வந்து மேக்கப் பண்ண வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குடோன், ஒரு நல்ல ரூம் கூட கிடையாது. இது வந்து ஏதோ சமைக்கிற ரூம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரூமில் தான் வந்து கேர்ள்ஸுக்கு இடம் கொடுத்துங்க பாருங்க. பாவம், ரொம்ப கஷ்டம் இதெல்லாம். திவ்யா நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
டான்ஸ் ஆட வருமா? ஆ? கேட்கல. டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன்.
கொஞ்சம் பாரு.
D J
ஸ்டேஜில் வந்து பொண்ணுங்களோட நிலைமையை மட்டும் பாருங்கள். திவ்யா வந்து அந்த அக்காவை இந்த சைடு போக சொல்லியிருப்பா, நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜுக்கு கீழே உள்ள பசங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சில கேவலமான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமும் தாண்டி தான் இந்த ஒர்க்கே வந்து கேர்ள்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில பொண்ணுங்க வந்து தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த ஒரு சில பொண்ணுங்க தப்பு பண்ணுறதுனால மொத்த கேர்ள்ஸையுமே இந்த மாதிரி ஆளுங்க இப்படி தான் ட்ரீட் பண்ணுறாங்க, ஆட்டக்காரிங்க. அந்த பாருங்கள் கையை காமிச்சிக்கிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. திவ்யாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஸோ அந்த இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பா, அவளுக்கு ஆடவே பிடிக்கல சொல்லப்போனால். திவ்யா ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கினோடனே ஊருக்காரங்கள்ட்ட போய் இந்த அண்ணன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. ஸோ அதனால் ஊருக்காரங்க போய் அவரை திட்டவும் அவர் இன்னும் காண்டாகி யார் என்ன பண்ணலாம் வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதை வந்து பெருசாக பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
D J Alakara.
ஊருக்காரவங்கெல்லாம் போய் அந்த பசங்களை திட்டியுமே அவனுங்க அடங்கலை, இன்னும் ஆடிக்கிட்டு தான் இருந்தானுங்க. அந்த மாதிரி கையை காமிச்சிட்டு. திவ்யா சும்மா விடுவாளா? திவ்யா பற்றி சொல்லவே வேணாம். போலீஸ்காரங்க வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த ஊருக்காரவங்கள குறை சொல்ல மாட்டேன். ஊருக்கு நாலு பசங்க இந்த மாதிரி தான் இருக்கானுங்க, எல்லாத்தையுமே கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பசங்க அல பண்ண அலப்பறையில் வந்து போலீஸ்காரங்க வந்து, அதாவது திவ்யா கம்ப்ளைண்ட் பண்ணா இல்லையா, திவ்யா கம்ப்ளைண்ட் பண்ணி ஊருக்காரங்க போய் அந்த பசங்களை திட்டியுமே அவனுங்க அடங்கலை. அதுக்கப்புறம் போலீஸை வர வச்சு நிகழ்ச்சியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. ஸோ அவங்க நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, கேர்ள்ஸு லேடிஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த நாலு பசங்களால் இம்புட்டு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த திருவிழா பண்ணியிருப்பாங்க. அந்த திருவிழா அம்புட்டும் க்ளோஸ் ஆகுது. இதை தாண்டி டான்சர்ஸ் ஆனால் எங்களையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது இப்போ வரைக்குமே. அதுக்காண்டி தான் இந்த ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டே இருக்கேன்.
ஃபைனலாக வந்து ஷோ முடிஞ்சிருச்சு. ரூமுக்கு கிளம்பிட்டோம். லக்கேஜை மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
மேல ஏத்த போறியா?
மேலே ஏற்ற போகிறோம் லக்கேஜை. வெயிட்டிங் வெயிட்டிங் நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், நிறைய பேசலாம்.
ஏன்னா ரொம்ப நேரம் இந்த லக்கேஜ் தூக்கி நிக்க முடியல. நான் இறக்கிட்டு அப்புறமா பேசுறேன்.
இல்லை
Okay guys.
Guys good morning. மணி என்ன தெரியுமா? மணினா மணி ஆறரை. விடிய கத்தால ஆறரை ஆயிடுச்சு. எங்கே ஏற்றுனாங்களோ அங்கேயே இறக்கி விட்டாங்க. லக்கேஜ் தூக்கி திரும்ப போகணும். ஏய் கத்தாத, அமைதியா இரு.
என்ன எதுக்கு தள்ளின்னு போறியோ?
நான் எங்கிட்டு தள்ளுறேன், பைய மறையுது. அங்கே பாருங்க, டாகு பின்னாடியே தொலைச்சிட்டு வர்றாப்புல. இதுங்களும் சதி செய்யுது. எங்களை நம்மளைய பார்த்துட்டு ஏதோ பூச்சாண்டிங்கன்னு நினச்சிக்கிச்சு போல திவ்யா. நைட்டு பாதை வேற தெரில ரூமுக்கு போகிறதுக்கு. ஸோ வந்து
திறந்து விட்டு விட்டு வா வான்னு இருக்கானுங்க ரெண்டு பேரும்.
ஃபங்க்ஷன் ஒன்றரைக்கு தான் முடிஞ்சிச்சு. அந்த அந்தான்னு ஒரு பரோட்டாவை கொடுத்தாங்க. வர வறண்ட பரோட்டாவை. எங்கிட்டு தானே ஒரு வறண்ட பரோட்டாவை கொடுத்தாங்க. யாருமே சாப்பிடல. ஒன்றரை மணி ரெண்டு ஒன்றே முக்காலுக்கு போயிட்டு யாராவது பரோட்டா சாப்பிடுவாங்களா? முடியாதுல்ல. அதனால் யாருமே சாப்பிடல. அப்படியே வண்டி எடுத்தோம் எடுத்தோம் வந்தோம் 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 கரெக்டாக விடிய காத்தால ஆறரைக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து இப்படி தான் இப்போலாம் போயிட்டுருக்கு. ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். இதே பொந்தா கூட்டிட்டு போறீங்களே, ஏன்னா இந்த பொந்தில் எப்படி பேக்கு போவோம்? நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். என்ன திவ்யா? திவ்யா பாருங்க, பையன் ஈமா. திவ்யா ஒரு லக்கேஜ் வச்சிருக்கு, நான் ஒரு லக்கேஜ் வச்சிருக்கேன். இப்போ என்ன தெரியுமா ஒரு கொடுமை ஏன் திவ்யா? இப்போ மணி ஏ ஆறே முக்கால் ஆயிடுச்சு. போவோம், பல்லு விளக்குவோம். பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கு, டீ குடிச்சிட்டு திரும்ப மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது இல்லை, அதையும் கண்டினியூ பண்ணுற பாருங்க. சரியா? சும்மாலாம் இல்லை, பாருங்க அப்புறம் தெரியும். இங்கிட்டு வா இங்கிட்டு வா ஓரமா. ஃபைனலி ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ப்ளீஸ் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு திரும்ப வ்ளாகை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே?
தூங்குறதா?
ஆ ஏன் தூங்கக்கூடாதா? ஆமாவா? மணி ஒரு நிமிஷம். மணி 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 கேட்டேன். மணி மணி அவர் காட்டு காட்டு கொடுத்து காய்ஸ் மணி பார்த்துக்கோங்க, தெரியுதா?
ஆறு நாற்பத்தொன்று
மணி ஆறு ஆறு நாற்பத்தொன்று
ஆறு நாற்பத்தொன்று கைஸ். ஒம்பது நாற்பத்தொன்று இல்லை.
ஆறு நாற்பத்தி ஒன்று. ஸோ இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கோம். கொஞ்சம் கண்ணெல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
ஏய், சார்ஜர் போட வந்து போகிறதுக்குள்ள
ஓகே காய்ஸ், மால் ஃபங்க்ஷன் இருக்கிறது கண்டினியூ பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் லைட்டாக லைட்டாக ஒரு தூக்கத்தை போட்டு இல்லை டீ குடிச்சிட்டோ லைனுக்கு வரேன் திரும்ப.
உள்ள வருவான் நாட்டா வீட்டுலேருந்து.
ஃபைனலி தூங்கியாச்சு, கிளம்பிட்டோம். இல்லை
ஏ நீ டெம்போ எடுத்தது தானே? ஆ சேட்டையும் டெம்போ எடுக்க வந்தது தானே?
பல்லு மட்டும் விளக்கியிருக்கோம், மூஞ்சி கழுவிருக்கோம், அவ்வளோதான்.
ஆலமரத்துக்கு இல்லை மகால்.
அதே காஸ்டியூமோட திரும்ப கிளம்புறோம். ம் ஆமாம்,
மேலே பத்து வாட்டி குளிப்பாங்களா? போயிட்டு வந்துட்டு குளிப்பாங்க.
இல்லை ஒரு ஐநூறுரூவா டீசல் போடு.
கண்ணெல்லாம் பாருங்க, சரி தூக்கமே பத்தலை. மணி என்ன ஆகுது?
மணி ஏழ்ரை.
சேட்டை புண்டை சேட்டை.
ஒரு அரை மணி நேரம் கூட தூங்கலை, முடியல.
அப்புறம் எத்தனை பேர் போகிறது?
நான் மண்டபத்தில் படுத்துருவேன்.
என்ன என்ன கலர்?
ஓகே கைஸ், மண்டபத்தில் மீட் பண்ணலாம்.
இதுல இதுலயே வா. ஆ சரி.
மண்டபத்தில் போய் மீட் பண்ணுவோம்.
பேர் ஆள் சேர்ந்துச்சாடா?
இன்னைக்கு காரில் போகிறோம், இங்கே பக்கத்தில் தான், அதனால இல்லை. ஓகே,
போயிட்டு இருக்கோம். கார் எடுத்தாச்சு.
ஆக்சுவலி நான் சொன்னேன் இல்லையா, நான் காலையில் ஏர்லி மார்னிங் திரும்ப வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் ரூம் எதுவுமே போகல, ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆ.
இங்கே நம்ம ஃபேன் ஒரு அக்கா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரெஸ்ட் ரூம்லாம், ஆமாம் வரும், யூடியூப்பில் வரும்.
இதெல்லாம் ரீல்ஸ்ல வருமா? ஐயோ, ஆ, இன்ஸ்டால வராது.
ஸோ வந்து இன்ஸ்டாலையும் போடுவேன். ஆமாம், ஸோ வந்து நம்மளை கூட்டிகிட்டு ஹெல்ப் பண்ணாங்க.
போடுவீங்களா?
எங்கே போனாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேன் இல்லை, நம்ம ஃபேமிலி Lion King ஃபேமிலி வந்து எங்கேயுமே வந்து நம்மளை கேர் பண்ணுறாங்க.
ஃபேன் இருக்கோம் நாங்க. ஆ.
நைட்டுமே அப்படி தான் நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிடுன்னு சொல்லி டீ வாங்கி கொடுத்து அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த ஊரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒட்ட காடு. ஐயோ என்னடா பண்ண போகிறோம்.
காடு வயல் நிறைய இருக்கும். அந்த அந்த பக்கம்லாம் நிறைய இருக்கும் வயல்.
ஆமாம், ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டேன், காட்டுக்குள்ளே போகணும்ப்பா அப்படின்னாங்க. கொஞ்சம் பயம், அப்படியே தயங்கி நின்றுட்டு இருந்தேன். இந்த அக்கா பார்த்தோன்னே, தம்பி என்னாச்சுப்பா நல்லா இருக்கியா அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா அக்கா இந்த மாதிரிக்கா அப்படின்னு சொன்னேன். அவர் கூட்டிகிட்டு இங்கே பாருங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் நடந்து கூப்பிட்டு போயிட்டு கை தாங்கலாம் எனக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி அன்பு உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன். என்ன சொல்றீங்க?
அவ்வளவுதான். எனக்கு படபடன்னு வருது, பேசவே முடியல. இன்ஸ்டா யூடியூப்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆ
நல்ல தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால பா- பார்த்தோன்னே எனக்கு தாங்க முடியல, அதிர்ச்சியா இருக்கு. இன்னமும் இவரை தான் பார்த்தோமான்றது அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. உண்மையிலே நல்லா ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளவுதான், பேச வரல.
ஓகே காய்ஸ், இன்னும் வந்து திவ்யா மேக்கப் பண்ணல. மேக்கப் பண்ணோன்னா நான் வந்து திரும்ப லைனுக்கு வரேன். ஆக்சுவலி எங்கள் ஃபேன் அந்த அக்கா சொன்னேன் இல்லையா, ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு, திவ்யாவை ஆ திவ்யாவை பார்த்துட்டு இப்போ ஒரே சந்தோஷம்.
அவங்களும் வீடியோ எடுக்கிறாங்க.
என்னாச்சு என்னாச்சு, மருந்து வாங்கி தரட்டுமா, ஆஸ்பத்திரிக்கு போகலாமா அப்படி இப்படின்னு ஒரே கேர் பண்ணாங்க. அப்புறம் இல்லைக்கா அதெல்லாம் வேணாங்க்கா, டீ மட்டும் கிடைக்குமான்னு கேட்டோம். போட்டுட்டு இருக்காங்க. தம்பி உனக்கு என்ன வேணும்? எனக்கு பிளாக் காஃபி கேட்டு கேட்டு செய்கிறாங்க. கொட்டாய் விடாத, கொட்டாயை போடாத, ஆடணும் ஆடணும். ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
தலை.
நிஜமாவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஏன் தெரியுமா? உங்களை மாதிரி அன்பு உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும்
I'm so happy. இதுதான் இன்னைக்கு மேக்கப் ஸ்பாட். இன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் போகிறதுக்கு. ஃபேனும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ள்ஸுக்கு.
Oh shit. Here we go again.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும்.
Audio single Siva D J.
சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
Audio single Siva D J.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
Audio single Siva D J.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க.
ஆசை நான் கொண்டு வந்தால் அள்ளித்தேன் கொள்.
Toe, toe, big toe.
Show முடிஞ்சிருச்சு. திவ்யா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். இன்னைக்கு எப்படி இருந்துச்சு ஷோ? நல்லா இருந்துச்சா இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம்? இன்னைக்கு வேறு இதே காஸ்டியூம்லேயே நான் ஆட வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சான்னு தெரியல, நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். சாப்பிட போகிறோம். ஒரு மேதாவியான ஒரு கால் மேலே காலை போட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க. ம் புருஷங்கிற ஒரு மரியாதை இல்லை பாருங்க. மேதாவி மேதாவி, ஏய் வா போகலாம் கஞ்சி குடிக்க.
ரூமுக்கு வந்து செம்ம தூக்கம், தூங்கிட்டு இப்போ தான் எழுந்தேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, அடுத்து ஒரு பயங்கரமான vlog வரப்போகுது. என்ன vlogன்னு சொல்லிட்டு மறக்காமல் நெக்ஸ்ட் vlogல வந்து பாருங்கள். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. சரி ஓகே, இந்த vlog உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணலாம். பாய்.